ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது உண்மையிலேயே நூறு நாள் வேலைவாய்ப்பை காங்கிரஸ் பேரியக்கம் மன்மோகன் சிங் அவர்கள், அதே போல மத்தியிலே நமது நிதியமைச்சராக இருந்த அண்ணன் ப சிதம்பரம் போன்றவர்களால் உருவாக்கப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு என்பது கிராமங்களிலே வேலை இல்லாமல் வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு அன்றாடம் கூலி கொடுப்பதைப் போல உழைப்புக்கேற்று மத்தியிலே ஆளுகின்ற இந்த பெயரில் இருக்கக்கூடிய அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பை இன்றைக்கு பேர் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார். அது எந்த உள்நோக்கத்திலே செய்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு நான் சொல்லுகின்றேன், எந்த விதத்திலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை நீ எத்தனை கூட்டணியில் சேர்ந்தாலும் வெல்ல முடியாது. ஆனால்